ஒரு முழு வாழ்க்கை வாழ்ந்து நம்மளெல்லாம் விட்டு பிரிந்திருக்காரு உத்தமர் மதிப்புக்குரிய ஆர்எம்எஸ்ஆர் அவர்கள். அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சினிமா வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவருக்கு வந்து வலது கையா இருந்தவர் ஆர்எம்எஸ்ஆர் அவர்கள். அவரால் உருவ உருவாக்கப்பட்ட அவருடைய பல சிஷ்யர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாகி, கல்வி நிறுவனங்களின் அதிபர்களாகி, பேரும் புகழும் பணத்தோட இப்பவும் வலம் வந்துட்டு இருக்காங்க. அந்த ஆர்மி அவர்கள் எப்பவுமே பணத்துக்கு பின்னாடி போனவரே இல்லை. ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அண்ணா சொன்ன அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுக்கு அதை வந்து கடைப்பிடிச்சு வாழ்ந்தவர் ஆர்மி அவர்கள். என்னுடைய ஆர்மியுடைய நட்பு மிக ஆழமானது, உணர்ச்சிகரமானது, ஒரு புனிதமானது. அவர் வந்து இப்போ நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது எனக்கு என் வாழ்நாளில் நான் வந்து அவரை வந்து நான் மறக்கவே முடியாது. அவர் எழுந்து வாழும் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி.
வணக்கம். திரு ஆர் எம் வீரப்பன் அவர்களை சிறு உலக சிறு வயதில் கலை உலகத்தில் இருந்தும் பிற்பாடு அரசியல் உலகத்திற்கு அவர் சென்ற போதும் உயர்ந்த ஒரு உருவமாகத்தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன். பிற்பாடு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அதே கம்பெனியில் நான் வேலை செய்வேன் என்றெல்லாம் நான் அப்பொழுது நினைத்தது கிடையாது. அந்த கம்பெனியில் காக்கி சட்டை போன்ற சில படங்களில் அவருடன் சேர்ந்து செயல்படும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவருடைய பயணங்களில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவமும் ஞானமும் எனக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது என்றால் மிகையாகாது. ஒரு மூதறிஞர் திரையுலகத்திலும் சரி அரசியலிலும் சரி எம்ஜிஆர் அவர்களின் வலக்கையாக திகழ்ந்தவர். அந்த நிலை மாறாமல் என்றும் அவர் நினைவாகவே இருந்து வாழ்ந்து மறைந்தவர். அவருக்கு எனது அஞ்சலி. வணக்கம்.